சேர் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் நாங்கள் உட்கார வச்சு அப்படியே கற்கரா பொறுக்கரா சர்க்கரா பொறுக்கரான்னு நடக்க வைப்போம். எங்கள் சஷ்டி நேற்றெல்லாம் படுத்து தூங்கிட்டே இருந்தா. முந்தா நேற்று லூஸ் மோஷன் போயிட்டு இருந்தது. அதனால ரொம்ப மயக்கமாக இருந்தா. அப்புறம் போய் குளுக்கோஸ் போட்டு அப்புறம் ஊசி போட்டு வந்தோமா, ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இன்னைக்கு எங்கள் சஷ்டி இப்படி இருக்கிறான்னா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து என்ன கிழமை? சனிக்கிழமை. நாங்கள் இப்போ குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறம் தான் நாங்கள் வந்து அடுத்த வேலை செய்வோம். எங்கள் சஷ்டியும் இன்னைக்கு குளிச்சிருவோம். குளிச்சுட்டு சாப்பிடுவோம், சரிங்களா? பாருங்க, எங்கள் சஷ்டி காலில் புண்ணு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பருமா பருமா, புண்ணு மட்டும் காட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சஷ்டி காலில் ஒரு காலில் தானே புண்ணு இருக்குது, அது காஞ்சிரும். இந்த காலை நாங்கள் காய வச்சுட்டுமே பாருங்களே, காஞ்சிருச்சே. அதே மாதிரி இப்போ நாங்கள் இதுக்கு மருந்து வைக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் பாருங்க, ஓகேங்களா? புண்ணுக்கு மருந்து வச்சாச்சு, இன்னும் புண்ணு காஞ்சிடும். ஓகே.